sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு தாரதோஷ நட்சத்திரமும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே சந்திரன் வந்து ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் செலவுகள் நிறைய இருக்கும். இன்னைக்கு கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது ரெண்டையுமே தவிர்க்கலாம். வியாபாரங்கள் சிறப்பாக அமையும். புதிய வியாபார முயற்சிகள் இவர்களுக்கு வெற்றியை தரும். கூட்டு தொழில் முயற்சியும் வெற்றியை தரும். இன்றைய நாளில் அலுவலக விஷயமாக உங்கள் உயர் அதிகாரிகளை சந்திப்பது, பேசுவது இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நன்மையை தருவதாகவே இருக்கும். இந்த நாள் மேலும் சிறப்பாக அமைவதற்கு இன்று காலை வேளையில் நீங்கள் விநாயக பெருமானின் வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன போராட்டம் இல்லாத நாளாக இருக்கும். இது நாள் வரைக்கும் மனதில் பய உணர்வு அல்லது மனதில் போராட்டம் இருந்தவர்களுக்கு இந்த நாள் அதிலிருந்து வெளிவருவதற்கு சாதகமாகவே அமைகிறது. மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். உங்களினுடைய அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு முக்கியமான செய்திகள் காத்திருக்கிறது. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு முடிவடையும். இன்று நீங்கள் காலை வேளையில் முருகப்பெருமான் வழிபாடு மற்றும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு தீபம் ஏற்றி வணங்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை அதிகரிக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த மன போராட்டங்களும் உங்களுக்கு தீரும். குடும்ப சண்டைகள் மாறுவதற்கான ஒரு காலகட்டமாகவே அமைகிறது. இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றி பெற குரு பகவானை வணங்கலாம். தட்சிணாமூர்த்திக்கு தீபம் ஏற்றி நவகிரக குருவையும் வணங்க இந்த நாள் நல்ல நாள். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் கடகராசி அன்பர்களுக்கு தாயாரிடத்தில் வாக்குவாதங்களும் சின்ன சின்ன சண்டைகளும் வந்து போகும். கடகராசி அன்பர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது சற்று குழப்பத்தை கொடுக்கலாம். உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பர்களை சந்திப்பது மனதிற்கு ஆறுதலை தரும். இன்று இந்த கடகராசி அன்பர்களுக்கு பலவிதமான ஆஹ் நண்பர்களினுடைய அறிவுரைகளோ அல்லது அவர்களினுடைய ஒரு சில விஷயங்களோ நீங்கள் எடுத்துக்கொள்வதும் இவர்களினுடைய ஒரு உதவியும் இன்று தேவைப்படுவதாகவே இருக்கும். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்று நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும்.
சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு பொருளாதார விஷயங்களில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இருந்த போதிலும் இன்று வியாபார விஷயமாக நீங்கள் வாங்கின கடன், ஏற்கனவே உங்களினுடைய கடன் முயற்சிகள், இதில் சில பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கலாம். பல நாட்களாக இந்த மாதிரியான ஒரு வியாபாரம் சம்பந்தப்பட்டது, கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த ஒரு குழப்பங்களும் மாறும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தாரிடையே இருக்கக்கூடிய மனக்குழப்பங்களும் தீரும். பொருளாதார உதவிகள் பெறுவதும் மற்றும் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களினுடைய மனநிலையில் குழப்பங்கள் தீருவதும் இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அலுவலக விஷயமாக நன்மையை தருவார். வியாழக்கிழமையான இன்று முருகப்பெருமானினுடைய வழிபாடு சிறந்ததாகவே அமையும். இன்று கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். ராசியில் சந்திரன் அமைந்திருப்பது உங்களினுடைய காதல் வாழ்க்கையில் வெற்றியை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை மற்றும் காதலர்களுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். மனதிற்கு திருப்தியான நாளாகவே இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதார ரீதியாக மேன்மை அடையும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். பல நாட்களாக உறவினர்களிடையே இருந்து வந்த க கசப்புகள் மற்றும் சண்டை சச்சரவுகள் மாறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூட வாய்ப்புகள் உண்டு. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பல மாதங்களாக வேலை முயற்சிகள் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த தடங்கல்கள் நிவர்த்தியாகும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வீடு வாங்குவது, விற்பது மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த மனக்கசப்புகளும் மற்றும் இதனாலே இருந்து வந்த பண பிரச்சனைகளும் தீர வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களின் உதவி மற்றும் உறவினர்களின் உதவி உறுதுணையாகவே அமையும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கை திருப்தியும் ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கை கொடுக்கும். இன்றைய நாளில் விருச்சிக ராசி அன்பர்கள் வேலை செய்யும் இடத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன போராட்டங்கள் இல்லாத நாளாக இருக்கும். குடும்பத்தில் பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளும் உங்களுக்கு மாறும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பல மாதங்களாகவே இருந்து வந்த உடல் ஆரோக்கியம், பெற்றோர்களுக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் இது எல்லாம் மாறி மனதில் ஒரு உற்சாகமும் தைரியமும் தெம்பும் இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபங்களும் மற்றும் பண வரவுகளும் காத்திருக்கிறது.
மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். ஒரு சிலருக்கு பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பல மாதங்களாகவே உங்களினுடைய முயற்சிகளில் தடையாக இருந்தது. புதிய வேலை வாய்ப்புகள், வேலையிடத்தில் இருந்து வந்த மாற்றங்கள் இன்று உங்களுக்கு மனதிற்கு பிடித்தது போல் அமையும். கும்பராசி நேயர்கள், கும்பராசியில் சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இன்றைய நாளில் சின்ன சின்ன மன போராட்டங்கள் வந்து போகலாம். குடும்பத்திலேயும் முக்கியமான நபர்களிடத்தில் அறிவுரைகளை கேட்டு இன்று அவர்களின் அறிவுரைப்படி நடப்பது சிறப்பு. கும்பராசி நேயர்களுக்கு இந்த நாள் மேலும் சிறப்பான நாளாக அமைய காலை வேளையில் நீங்கள் பச்சரிசி தானம் செய்து விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று எதிர்கொண்ட வேலைகள் அனைத்தும் நன்மையை தருவதாகவே இருக்கும். இன்று பல நீண்ட நாளாக இருந்து வந்த காதல் வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் இது அனைத்தும் மாறி நல்ல ஒரு திருப்தியான மன வாழ்க்கையும் காதல் வாழ்க்கையும் அமையும். இன்று வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்தால் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களும் தீரும்.